திரைப்படமான மெமென்டோ இயக்குனர் கிறிஸ்டோபர் நோலனின் முக்கியமான படைப்பாகும். இது மிகவும் பாராட்டப்பட்ட மர்ம திரைப்படமாகும். அவரின் முதல் படத்திலிருந்து பிரஸ்டீஜ், இன்செப்ஷன் மற்றும் இன்டர்ஸ்டெல்லர் வரை நோலனின் திரைப்படங்கள் பார்வையாளர்களால் பெரும்பாலும் மனதை குழப்பும் என குறிக்கப்படுகின்றன. இது பெரும்பாலும் அவர் நேர்மறை அமைப்பை பயன்படுத்துவதால் மெமென்டோ நோலனின் நேர்மறை கதை சொல்லும் திறமையை முழுமையாக எடுத்துக்காட்டுகிறது. இந்த திரைப்படம் இருபத்து ஆறு பகுதிகளை கொண்டுள்ளது. இரண்டு கதைக்களங்களை மாறி மாறி சொல்லுகிறது. மேலும் முக்கிய கதை பின்னோக்கி சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு காட்சியின் தொடக்கத்திலும் பார்வையாளர்கள் கதாநாயகனைப் போலவே குழப்பமடைகிறார்கள். அவர்களுக்கும் நினைவிழப்பு ஏற்பட்டது போலவா? திரைப்படம் மூன்று கதை சொல்லும் முறைகளை பயன்படுத்துகிறது. எட்டு புரிதலுக்கு வேறுபட்ட காட்சி முறைகள் அவற்றை வேறுபடுத்துகின்றன. முக்கிய கதை கொலைக்கு பிறகு நிலத்தை பின்பற்றுகிறது. ஆகையால் ஒரு நிலையான அணுகுமுறை முன்பு பயன்படுத்தப்பட்டது. லானா சில நேரம் மோட்டலில் கழித்ததால் அது கருப்பு மற்றும் வெள்ளையாக மாற்றப்பட்டது. படமாக்கும் பாணி மணல் காப்பீட்டு கதையின் கால வரிசையை நோக்கி சாய்ந்தது. இது முதலில் லானாவின் கற்பனையில் மட்டுமே இருந்தது. எனவே இது ஹாலிவுட் திரைப்பட பாணியை பின்பற்றியது. இது பார்வையாளர்களுக்கு ஒரு கதையின் உணர்வை அளிக்கிறது. லானா தனது நினைவுகளை நம்பவில்லை, ஆனால் அவனுடையதை நம்புகிறார். இது மறுபரிசீலனை செய்யப்படலாம். உண்மையில் மேலும் உண்மையானது. ஆனால் திரைப்படத்தின் முடிவில் லானா விஷயங்களை மாற்ற முடிவு செய்கிறார். அவர் உண்மையை அறிய விரும்பவில்லை. லானா தனது மனைவியை தானே கொன்றார். பழிவாங்கல் உண்மையில் அடைந்தது என்பதை மறந்துவிடுங்கள். நாங்கள் அடிக்கடி விஷயங்களை மறக்கத் தேர்வு செய்கிறோமா? இப்படி தேர்ந்தெடுத்து என்னை மகிழ்ச்சியாக்குகிறேன். அது முற்றிலும் சரி. அனைவரும் அதை செய்கிறார்கள். அது முக்கியமல்ல. மெமென்டோ என்பது முடிவை வெளிப்படுத்தும் மனதை சிக்கலாக்கும் திரைப்படம். உண்மை கடைசியில் வெளிப்படுகிறது. திரைப்படத்தின் புதுமையான அணுகுமுறை கவர்ச்சிகரமாக உள்ளது. திரைப்படம் மனதை சவாலுக்கு உட்படுத்துகிறதா? சிலர் அதை மீண்டும் பார்க்க பரிந்துரைத்தனர். டெடி பொய் சொல்லக்கூடும். உண்மையான உண்மை இன்னும் விசித்திரமாக இருக்கிறது. இந்த திரைப்படத்தின் போஸ்டரைப் போலவே உண்மை பல்வேறு மோசடிகள் மற்றும் தனிமையில் மூடப்பட்டிருக்கலாம். நாங்கள் இறுதியில் புரிந்து கொள்ளும் போது ஒரு மாயையை வெளிப்படுத்தி அதன் கீழே மற்றொன்றை கண்டுபிடிக்க.